சரி மாணவர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? காலையில நல்லா சாப்பிட்டீங்களா? சரி, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இப்ப ஏன்னா நம்ம கற்கண்டை பத்தி பார்க்க போறோம். கற்கண்டு எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? இனிப்பா இருக்கும். நம்ம பார்க்கக்கூடிய இந்த கற்கண்டு பகுதியும் இனிப்பா தான் இருக்க போகுது. இங்க என்ன தலைப்புல பார்க்க போகிறோம்னாச்சு, வழக்கு. வழக்குங்கக்கூடிய க கற்கண்டு பகுதியை நம்ம பார்க்க போறோம். வழக்கு என்றால் என்ன? நம்முடைய முன்னோர்கள் எந்த சொற்களை எப்படி பயன்படுத்தினார்களோ அதையே நாமும் பயன்படுத்தி வர்றதுக்கு பேர் தான் வழக்கு என்று பெயர். இந்த வழக்கை இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு என்று இரண்டு வகையாக பிரிக்கலாம். இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு என்றால் என்ன? இந்த இயல்பு வழக்கு மூன்று வகையாக பிரிக்கப்படும். ஒன்று இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மருவு. எதெல்லாம்? இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மருவு. அப்படியே சிவகீர்த்தி, இந்த இலக்கண வழக்கு வந்து எத்தனை வகைப்படும்?
இலக்கண உடையது.
அவர்கிட்ட கேள்வி.
இலக்கண உடையது. இலக் இலக்கணப் போலி மருவி.
வழக்கு என்பது எத்தனை வகைப்படும்? வழக்கு என்பது இரண்டு வகைப்படும். எதெல்லாம்? இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. அதாவது வழக்கு என்பது நம் முன்னோர்கள் எந்த சொற்களை என்ன பெயர்ல அழைத்தார்களோ அதையே நாமும் தொடர்ந்து சொல்வதற்கு பெயர் தான் என்னது? வழக்கு. இந்த வழக்கு எத்தனை வகைப்படும்? எனக்கு கேட்கலையே, கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம். எதெல்லாம்? இயல்பு இல்லையா? இந்த இயல்பு வழக்கு என்பது மூன்றாக பிரிக்கப்படும். அது எதெல்லாம்? இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மருவு. எதெல்லாம்? அப்படியே காணாம சொல்லுங்க. இலக்கணம் உடையது என்பது நிலம், மரம், வான், எழுது. இந்த வார்த்தைகளை பாருங்க. நிலம், எல்லாரும் நம்ம முன்னோர்கள் எல்லாம் நம்ம அப்பா அம்மா தாத்தா பாட்டி எல்லாரும் நிலத்தை நிலம்னு தானே சொன்னாங்க. நாம அதை என்ன சொல்றோம்? நிலம் என்று தான் சொல்றோம். மரத்தை மரம்னு தான் சொல்றோம். வான், ஆகாயம் எப்படி சொல்றோம்? வான். எழுது, பென்சில் பென் பிடிச்சி எழுதுறத எழுதுன்னு தானே சொல்றோம். அதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
நம்ம முன்னோர்கள், நம்ம அப்பா அம்மா நம்மளுக்கு சொல்லி தந்திருக்காங்க. டேய், இதுதான் மரம், இதுதான் என்னது நிலம், இது வகுப்பறை. இப்படி ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது அவங்க வந்து ஒவ்வொரு பொருளையும் நமக்கு என்ன இது சொல்லி தந்தாங்களோ அதையே நம்ம சொல்றோம். நாளைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கும் நம்ம அதை தானே சொல்லி கொடுப்போம், அப்படிதானே? அப்ப அதை கேட்டு கேட்டு அப்படியே வரக்கூடியதுதான் இலக்கணம் உடையது. இங்க பாருங்க, இலக்கண போலி. இது வந்து இதுவுமே மூன்று வகைப்படும். முதல் போலி, இடைப்போலி, கடைப்போலி. முத போலினா என்னது பாரு. இல் முன். இல்லைன்னா என்னது? வீடு. இல்லைன்னா என்னதுமா? இல்லைன்னா என்னது? வீடு. வீட்டிற்கு முன்னால. அதற்கு நம்ம வார்த்தை எதை பயன்படுத்துறோம்னா முந்தில். முந்தில்னாலும் பொருள் என்ன? வீட்டின் முன்னால். அடுத்தது கிளை நுனி. கிளையினுடைய நுனி பகுதி. அதை நம்ம என்னவும் சொல்லுவோம் பேச்சுல, என்ன சொல்லுவோம்? நுனி கிளை. அந்த கிளையினுடைய நுனி பகுதியை நம்ம என்ன சொல்றோம்? நுனி கிளை என்று சொல்றோம். அதே போல இந்த ரெண்டுமே நல்லா கவனிங்க. இல் முன்கிறது வார்த்தைகள் மாறி வந்தாலும் இது இலக்கண முறைப்படி அமையாவிட்டாலும் இலக்கணம் உடையது போல ஒரு போல காட்சியளிக்கும். போல காட்சியளிக்கிறதுக்கு பேர் தான் போலி. போலி என்றால் என்ன? போல காட்சியளிப்பது. சத்தமா சொல்லுங்க. போல காட்சியளிப்பதுக்கு பேர் என்னது? போலி. அப்போ வழக்கு என்பது எத்தனை வகைப்படும்? எதெல்லாம்? இயல்பு வழக்கு. இப்ப இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? எதெல்லாம்? இலக்கணம் உடையதுங்கிறது நம்ம முன்னோர்கள் எந்த வார்த்தையை பயன்படுத்தினாங்களோ அதை நம்ம முறைப்படியே பயன்படுத்திட்டு வர்றதுக்கு பேரு இலக்கணம் உடையது. இங்கே வந்து இலக்கண போலிங்கன்னு சொல்லும்போது இலக்கணம் உடையது போல இருக்கும், இடம் மாறி வந்திருக்கும். பொருள் எடுக்கும்போது மாறி மாறி பொருள் எடுத்தாலும் அது இலக்கணம் உடையது போல ஆக்ஷன் காட்டும். அதனால இலக்கண போலி. மருவு. மருவுங்கிறது இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து, அந்த இலக்கண நெறியில இருந்து விலகிடுது, விலகி சிதைந்து வழங்கும் சொற்கள். அதாவது ஒரு முழு பேரா இருக்கக்கூடியது அப்படியே சுருங்கிடுது. இப்போ நம்ம எதை எடுத்துக்காட்டு சொல்லலாம்? இங்க பாருங்களேன், தஞ்சாவூர். அதை நம்ம எப்படி சின்னதா செல்லமா கூப்பிடுறோம்? எப்படி கேட்கலையே? ஆ, தஞ்சாவூர் என்பது தஞ்சை. திருநெல்வேலி என்பது என்ன சொல்றோம்? நிலை. ஆ, இவ்வாறு முழு பெயர் வந்து என்ன ஆயிட்டு அப்படியே சிதைந்து சுருக்கமா மாறிடுது. இவ்வாறு மாறி வரக்கூடியதுக்கு பேரு மருவு என்று அழைக்கப்படுகிறது. புரியுதா? இப்போ நம்ம என்ன இருக்கா அந்த வழக்கை பற்றி பார்க்க போறோம். வழக்கு என்பது நம்முடைய முன்னோர்கள் ஒரு சொல்லை எந்த பெயரை சொல்லி அழைத்தார்களோ அதே இதை நம்மளும் கடைபிடிப்பதற்கு பெயர் தான் என்னது? வழக்கு. இந்த வழக்கு எத்தனை வகைப்படும்னு பார்த்தோம்? எதெல்லாம்? இயல்பு வழக்கு, மருவு வழக்கு. இந்த இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். ஒன்று இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மருவு. இந்த இலக்கணம் உடையது என்னும் சொல்லும்போது நிலம், மரம், வான், எழுது, இதை நம்ம எடுத்துக்காட்டா பார்த்தோம். இலக்கண போலி என்பதும் எதெல்லாம் மாறி வருதுங்கிறதும் பார்த்தோம் பாருங்க. இல் முன் அது எப்படி மாறுது? எப்படி மாறுது? இல் முன்ங்கிறது முன்பில், கிளை நுனி நுனி கிளை. இனி இலக்கண போலி எத்தனை வகைப்படும்னு பார்த்தோம்? மூன்று வகை. எதெல்லாம்? முதல் போலி, இடைப்போலி, கடைப்போலி. இது புரிஞ்சுதா? இனி அடுத்த வகுப்புல நம்ம இந்த போலிகளினுடைய வகைகளையும் மருவினுடைய விரிவாக்கத்தையும் இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம். சரியா குழந்தைகளே? சரி, உங்கள்கிட்ட சில கொஸ்டின் கேட்டா சொல்றீங்களா? ஆ. போடு பார்ப்போம்.